எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு நன்மை செஞ்சவங்களுக்கு நீங்கள் நன்மை செஞ்சுருக்கீங்களா? நீங்கள் நன்மையை பெற்றிருக்கும் போது உங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிற டைமில் உங்களுக்கு நன்மை செஞ்சவங்கள நீங்கள் நினச்சி பார்த்து அவங்களுக்கு நீங்கள் நன்மை செஞ்சுருக்கீங்களா? அவங்களுக்கு வேண்டியவைகளை நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? சற்று சிந்திச்சு பாருங்கள். சரி, ஓகே. நிறைய பேர் நம்ம மறந்து போயிருப்போம் இல்லையா? ஆனால் ஆண்டவர் வந்து மறக்கவே மாட்டாருங்க. ஆண்டவர் ஆண்டவருக்கு நம்ம உண்மையாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளை மறவாத ஒரு தெய்வம் அப்படின்னா ஆண்டவர் மட்டும்தான். அவர் வந்துட்டு நமக்கு நன்மை செய்கிற தேவனாக இருக்கிறார். சரி, ஒரு பாட்டு ஒன்று தெரியுமா? என்னை மறவாம் இயேசுநாதான் உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஓகே, சரி, bible ல இருந்து யோசேப்புடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். யோசேப்பு வந்துட்டு செய்யாத தவறுக்காக அவர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கார். ஓகே, ஸோ அங்கே வந்துட்டு யோசேப்புக்கிட்ட ஒரு ஸ்பெஷலான ஒரு கிருபை ஆண்டவர் வந்து கொடுத்துருக்கார். ஓகேவா? அது என்ன கிருபை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொப்பனங்களுக்கு அவன் அர்த்தம் சொல்கிற ஒரு கிருபை. ம் எல்லாருக்கும் இது இருக்காது. ஸோ நமக்கு ஒரு கிருபை வேணும் அப்படின்னா நம்ம யார்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளணும்? ஆண்டவர்கிட்ட கேட்டு தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இப்போ நமக்கு ஒரு கிருபை ஆண்டவர் கொடுத்துருக்காருன்னா கண்டிப்பாக நம்ம அதை ஏற்ற சமயத்தில் நம்ம பயன்படுத்துகிறவங்களா நம்ம இருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த யோசேப்பு வந்து சிறைச்சாலையில் இருக்கும்போது அந்த கரெக்டான சமயத்தில் அவனுக்கு தெரியும் ஆண்டவர் நமக்கு இந்த கிருபை கொடுத்துருக்குறாருன்ட்டு. ஸோ அந்த கிருபையை அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அழகாக பயன்படுத்துகிறான். ஸோ ரெண்டு பேருக்கு வந்துட்டு சொப்பனத்துக்கு அழகாக அர்த்தம் சொல்லுவான். ஒரு ஆள் வந்து சுயம்பாகி. இந்த சுயம்பாகி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா ராஜாவுக்கு உணவு தயாரிக்கிறவர். ஓகேவா? இன்னொருத்தர் வந்து பானை பாத்திரக்காரர். பானை பாத்திரக்காரர் யார் அப்படின்னா ராஜாவுக்கு பானம் கொடுக்குறோம். ஓகேவா? இவங்க ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு சொப்பனம் அவங்க காண்றாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த யோசேப்பை அழகாக சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லிடுவார். ஸோ அர்த்தம் சொன்னது மாதிரியே அப்படியே அவங்க ரெண்டு பேருக்குமே நடக்கும். ஸோ அதில் வந்துட்டு அந்த பான பாத்திரக்காரர்கிட்ட யோசேப்பு என்ன சொல்வார் அப்படின்னா, நீ நன்மையை பெற்றிருக்கும், நான் இப்படி செய்யாத தவறுக்காக நான் இங்கே சிறைச்சாலையில் இருக்கிறேன். ஸோ நீ நன்மையை பெற்றிருக்கும்போது கண்டிப்பாக என்னை மறக்காத, ராஜா கிட்ட சொல்லுன்னு சொல்லியிருப்பார். ஆனால் அவன் என்ன பண்ணிடுவான்? மறந்து போயிடுவான். சில நேரம் அப்படி தான் நன்மையை பெற்றவங்க, நம்ம கிட்டேருந்து நன்மையை பெற்றவங்க சம்டைம் நினச்சி பார்க்காம அவங்க நல்லா இருக்கும்போது நன்மையை பெற்றிருக்கும்போது மறந்துடுவாங்க. நீங்கள் ஆதியாகமம் நாற்பதாம் அதிகாரம் எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா, அந்த அதிகாரம் ஃபுல்லாக வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை பற்றி தெரியும். சில கடைசி வசனத்தில் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பானபாத்திரக்காரரின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். ஓகே, மறந்துட்டான்னு இருக்கா? ஸோ அப்படி நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் கூட நம்ம எதிர்பார்த்தவங்க கூட, நம்ம கிட்ட இந்த நன்மையை பெற்றவங்க கூட அவங்க நல்லா இருக்கும்போது என்ன பண்ணிடுவாங்க, மறந்து போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் மறப்பாரா? நோ, நம்மளை ஆண்டவர் மறக்கவே மாட்டாருங்க. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஒரு இக்கட்டான ஒரு நிலைமையில இருந்தாலுமே நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கிற ஒரு மனுஷனாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆண்டவர் நம்மளை இக்கட்டான அந்த இடத்துல இருந்து கூட ஆண்டவர் என்ன பண்ணுவார், நம்மளை மறவாத தேவன் கண்டிப்பாக நம்மளை என்ன பண்ணுவார், மீட்டெடுத்து நம்மளை உயர்த்த வல்லவராக இருக்கார், நமக்கு நன்மை செய்கிறவராக இருக்கார். யோசேப்பை ஆண்டவர் வந்து மறந்தாரா? இல்லை. அந்த சிறைச்சாலையில் ஏற்ற சமயத்தில் ஆண்டவர் வந்துட்டு அவரை நினச்சி பார்த்தார். ஆண்டவர் அவனுக்கு நன்மை செய்தார். அந்த சிறைச்சாலையிலிருந்து மீட்டெடுத்தார். அவனை ஏற்ற சமயத்தில் அவனை உயர்த்தி அழகு பார்த்தார். ஸோ நம்ம வாழ்க்கையிலும் கூட சில நேரம் நம்ம சோர்ந்து போயிருக்கலாம் இல்லையா? நான் நல்லது செஞ்சவங்க கூட எனக்கு செய்யலையே அப்படின்ட்டு, யாரும் என்னை நினைக்கலையே அப்படின்ட்டு நம்ம நினைப்போம் இல்லையா? கண்டிப்பாக ஆண்டவர் உங்களை நினைக்கிறார். ஆண்டவர் உங்களை மறக்கவே மாட்டார். கண்டிப்பாக நம்ம தேவன் நம்மளை மறவாத தேவன். உங்களுக்கு அவர் நன்மை செய்கிறவராக இருக்கார், நன்மை செய்ய காத்திருக்கிறார். ஆனால் நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம உண்மையாக இருந்தால் அந்த சிறைச்சாலையிலேருந்து ஆண்டவர் அவனை வெளியில் கொண்டு வந்தார் இல்லையா? அதே போல் நம்ம ஏதாவது ஒரு ஒரு சூழ்நிலையில் சிறைப்பட்டவர்களாக நம்ம இருந்தால் கூட நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளை ஆண்டவர் விடுவிச்சு அந்த இக்கட்டான இடத்துல இருந்து கூட நம்மளை ஆண்டவர் நம்மளை உயர்த்தி வைக்க வல்லவராக இருக்கார். நம்மளை நினைக்கிற ஒரே தேவன் அப்படின்னா ஏசப்பா மட்டும்தான். நம்மளை வந்துட்டு நமக்கு நல்லது செய்கிறதுக்கு காத்திருக்கிறவர் அப்படின்னா ஏசப்பா மட்டும்தான். ஸோ மனுஷங்க கூட நம்மளை மறந்துடுவாங்க, ஆனால் ஆண்டவர் வந்துட்டு நம்மளை ஒரு நாளும் மறக்க மாட்டார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. அந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆண்டவர் வந்து ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Thank you.